விஜய் தொலைக்காட்சி பிக் பாஸ் சீசன் நைன்லேருந்து Gana Vinoth அவர்கள் கேஷ் பாக்ஸ் எடுத்து வெளியில் வந்துட்டார் இல்லையா? ஸோ இதற்கு நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டெஸ்டன்ட் அரோரா அவர்கள் தான் வந்து காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து கிளியராக வந்து வினோத் கிட்ட சொல்லியிருப்பாங்க, கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு திருப்பியும் செலிப்ரேஷனுக்கு வரவங்களுக்கு நிறைய பேமெண்ட் வரும், கேஷ் பாக்ஸ் அமௌண்ட்டும் இருக்கும், பிக் பாஸ் செலிப்ரேஷன் வீக் சேலரியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் கானோ Gana Vinoth வந்து கேஷ் பாக்ஸை பற்றி திங்க் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது சம்மந்தமாக வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வினோத் வந்து பணப்பெட்டியை எடுத்து சென்றதற்கு முக்கிய காரணமே அரோரா தான், அவருடைய மூளையை சலவை செய்ததும் அப்படி அரோரா தான் அப்படின்ற மாதிரி, இப்படிலாம் பண்ணி தான் நீ டைட்டில் வாங்கணுமா அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து நிறைய விமர்சனங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து வினோத்தோடைய மனைவி பாக்கியா அவர்கள் ரீபோஸ்ட் செஞ்சுருக்காங்க அவங்களுடைய இன்ஸ்டால. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ எவ்வளோ லவ்வுங்க வினோத் மேலே, பாசத்தில் என்னையே ஓவர்டேக் பண்ணிட்டீங்க எல்லாருமே, இந்த அன்பை விடவா அந்த டைட்டில் பெருசாகிட போகுது அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஸ்டோரியில் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.